ஓம் நமச்சிவாயா. திருவண்ணாமலை சிவபெருமான் ஜோதி வடிவமாக எழுந்தருளிய புனித மலை. இந்த அருணாச்சல மலையை ஒரு முறை சுற்றி வந்தாலே பிறவி பாவங்கள் கரையும் என்று சிவபுராணம் கூறுகிறது. பதினாலு கிலோமீட்டர் திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு நடைப்பயணம் அல்ல, ஒரு ஆன்மீக பயணம். இந்த கிரிவலம் செய்யும் போது மலை சுற்றியிருக்கும் எட்டு சக்தி வாய்ந்த லிங்கங்களை தரிசிப்பது மிக அவசியம். ஒவ்வொரு லிங்கத்திலும் இந்த சிறிய மந்திரத்தை சொன்னால் சிவபெருமானின் அருள் பல மடங்கு கிடைக்கும். இப்போது கிரிவலம் செய்யும் பக்தர்கள் ஒவ்வொரு லிங்கத்திலும் என்ன சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். கிரிவலம் தொடங்கும் முன் மலை நோக்கி கைகூப்பி சொல்லுங்கள், ஓம் அருணாச்சல சிவாய நமகா பதினோரு முறை. பிறகு அமைதியாக உங்களின் கிரிவலத்தை தொடங்குங்கள்.
கிரிவலத்தில் முதலில் வரும் லிங்கம் இந்திரலிங்கம். இங்கு நின்று மனதார சொல்லுங்கள், ஓம் இந்திரலிங்காய நமஹா. என் வாழ்க்கையில் உயர்வு, வெற்றி அருள்வாய் சிவனே. வேலை உயர்வு, பதவி, மரியாதை வேண்டுபவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்யலாம்.
அடுத்தது அக்னிலிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் அக்னிலிங்காய நமக. என் உடல் நோய்கள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் பெருகட்டும் சிவனே. உடல் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் சக்தி வாய்ந்த இடம். மூன்றாவது யமலிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் யமலிங்காய நம. நீண்ட ஆயுள், பாதுகாப்பு அருள் தருவாய் சிவனே. பயமில்லா வாழ்க்கை, ஆயுள் வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்யலாம். நான்காவது நிருதிலிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் நிருதிலிங்காய நமகா. என் வாழ்க்கை தடைகள் அனைத்தும் நீங்கட்டும். தோஷம், கெட்ட சக்தி, பிரச்சனைகள் நீங்க இங்கு மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். ஐந்தாவது வருணலிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் வருணலிங்காய நமக. செல்வம், அமைதி, குடும்ப நலம் தருவாய் சிவனே. குடும்ப அமைதி, பணவரவு, சந்தோஷம் அனைத்திற்கும் இந்த லிங்கம் சக்தி வாய்ந்தது. ஆறாவது வாயுலிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் வாயுலிங்காய நமக. ஆரோக்கியம், உயிர் சக்தி பெருகட்டும். நோய் நீங்கி உடல் சக்தி பெற இங்கு பிரார்த்தனை செய்யுங்கள். ஏழாவது குபேரலிங்கம். மிகவும் முக்கியமானது. இங்கு ஒன்பது முறை சொல்லுங்கள், ஓம் குபேரலிங்காய நமக. செல்வம், வேலை, பணவரவு பெருகட்டும். வேலை, வியாபாரம், பணவரவு வேண்டுபவர்கள் இங்கு நிச்சயம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கடைசி லிங்கம் ஈசான்ய லிங்கம். இங்கு சொல்லுங்கள், ஓம் ஈசான்ய லிங்காய நமக. ஞானம், அமைதி, சிவ அருள் கிடைக்கட்டும். இது ஆன்மீக சக்தி மிகுந்த லிங்கம். கிரிவலம் முடித்து மலை நோக்கி கைகளை கூப்பி சொல்லுங்கள், ஓம் அருணாச்சல சிவா, என் குடும்பம், வேலை, ஆரோக்கியம் எல்லாம் நன்றாக நடக்க அருள் புரிவாய். ஒருமுறை மனதார சொல்லுங்கள்.